எனதருமை சகா சகிகளுக்கு எனது அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைய தலைப்பு ஆம் பீஜ மந்திரம். ஆம் பீஜ மந்திரத்தின் பொருள் பற்றி ஒரு சகா கேட்டிருந்தாங்க. ஸோ என்னோட குருநாதர் ஹனுமான் ஐயா ஆம் பீஜ மந்திரம் பற்றி எனக்கு உணர்த்தியதை தங்கள் அனைவருடன் பகிர்ந்து கொள்கிறேன். ஆம் என்பது விநாயகர் அல்லது கணேசனின் சக்தியை அழைக்கும் ஒரு பீஜ மந்திரமாகும். இம்மந்திரத்தினை நாம் தினம்தோறும் உச்சரிக்க உச்சரிக்க நமது செறிவு மற்றும் கவனம் மேம்படும். அத்துடன் நமது புத்திசாலித்தனம், அதாவது எச்செயலை நாம் செய்வதற்கு முன்பும் அவற்றை கூர்மையான விழிப்புணர்வுடன் அலசி ஆராய்ந்து செய்கின்ற தன்மையினை மேம்படுத்த இம்மந்திரம் உதவுகிறது. இதில் ஆம் பீஜ மந்திரம் என்றால் விநாயகர்னு சொல்லியிருக்காங்களா? விநாயகர்னா யாருன்னு ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வீடியோட லிங்கினை கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அதனால தான் நம் முன்னோர்கள் எந்த ஒரு நற்செயலினை செய்ய நாம் புறப்படும் முன்பும் விநாயகர் கோவிலில் சற்று நின்று தேங்காய் உடைத்து வழிபாடு செய்துவிட்டே தொடங்க வேண்டும் என்கின்ற வழிமுறையை நமக்கு கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதையே இன்னும் கொஞ்சம் இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி எமது சகா சகிகளுக்கு புரிகின்றவாறு கூறுகின்றேன். ஒளி வடிவமே அனைத்தையும் தீர்மானிக்கிறது, அதாவது மனம் மற்றும் உடல் இயக்கம். ஓஷோ சகா மனிதன் ஓசையின் வடிவமே என்று கூறியுள்ளார். உதாரணத்துக்கு நம்மளை ஒருத்தர் காயப்படுத்துகிறதா இருக்கட்டும், இல்லை நம்மளை ஒருத்தர் நேசிக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே வார்த்தை ஒலிகள், அதாவது ஏதோ ஒரு ஓசையின் வடிவம் தானே நமக்குள்ளாக ஒலித்து கொண்டு காயப்படுத்துவதோ இல்லை மகிழ்விக்கவோ செய்கின்றது. இதில் ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, நம்மளை ஒருத்தர் ஒரு தடவை தான் திட்டிட்டு போயிருப்பார். ஆனால் நமக்குள்ளாக நம் செவி வழியாக கடத்தப்பட்ட அவர்களினுடைய வார்த்தைகள் ஒளியின் ஓசையாக திரும்ப திரும்ப நமது மனதிற்குள்ளாக கேட்டுக்கொண்டே இருக்கின்றன அல்லவா? ஆக நாம் எதை ஒரு முறை செவி கொடுத்து கேட்டு உள்வாங்கிக் கொள்கின்றோமோ அது பலமுறை நமக்குள்ளாக ஒலித்து கொண்டே இருக்கின்றன. சரிதானே? எனவே நாள்தோறும் நல்ல ஒலிகளை, அதாவது மந்திர ஒலிகளை, நல்ல வார்த்தைகளை தியானத்தில் அமர்ந்து நாம் உச்சரிப்பதோ அல்லை கேட்கவோ செய்ய செய்ய நமது மனதின் நிலை மாறும், அமைதி பெறும், தெளிவு பெறும். பிறகு நாம் எடுக்கும் எம்முயற்சியும் வெற்றியே. எண்ணம் போல் வாழ்க்கை என்று கூறுவர். நல்லெண்ணங்களினை மனதில் விதைத்து நற்செயல்களினை பரவிச் செல்லும் கொடிகளினை போல உலகெங்கும் பரவ விடுங்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பே சிவம்.